அடுத்து என்ன கேட்குறாங்கண்டா, ஒரு சீராக மின்னேற்றப்பட்ட பொல் உலோக கோள ஓட்டில், அதாவது ஒரு பொல்லான உலோக கோடுன்றது கோளம் இருக்கும், உள்ள எம்டியாக இருக்குமா. இந்த உலோக கோட்டில் ஓட்டில் மையத்திலிருந்து குறிப்பிட்ட ஒரு ஆறு தூரத்தில், இங்கே சும்மா சொல்கிறேனே, இது ஒரு ஆறு தூரம், மையத்திலிருந்து இந்த ஆறு தூரத்தில் மின்னழுத்தம் வியின் மாறிலி மிகச்சிறந்த விதத்தில், அப்போ சீராக மின்னேற்றப்பட்ட, இப்போ இதில் ஒரு மின்னேற்றம் உண்டு, சீராக மின்னேற்றப்பட்டு கொண்டு இருக்கு. சரியா? மின்னேற்றம் உண்டு, மின்னேற்றப்பட்டு கொண்டு இருக்கு. அப்போ இந்த மின்னேற்றத்தில் இந்த குறிப்பிட்ட ஆறு தூரத்தில் இந்த மின் அழுத்தத்துக்கும் என்ன கேட்குறாங்க, ஆறுக்கும் இடையிலான, என்னதுக்கு மின் அழுத்தத்துக்கும் ஆறுக்கும் இடையிலான தூரத்தை கேட்குறாங்க. இது ஆர், இது மின் அழுத்தம். சரியா? அதாவது ஒரு பொல் கோலோடு இருக்குது, உள்ள எம்டியாக இருக்குது, வெளியே மட்டும் மின்னேற்றம் காணப்படுது. ஒரு புள்ளி, அதாவது மையத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஆறு தூரம் வரையில் இருக்க மின் அழுத்தம் கேட்குறாங்க. சரியா? இந்த துண்டுல ஆர் ஆறையா இருக்குது, இந்த ஆறை மட்டும் எடுக்கிறேன். சரியா? இப்போ மின் அழுத்தம்னா என்ன? அதாவது வி சமன் ஒன்றுங்கள் ஃபோர் பை சிக்மா நோட்டுங்கள் கியூங்கள் ஆறா இருக்க போகுது. சரியா? ஆறா இருக்க போகுது. இந்த அழுத்தம் என்ற ஒரு விஷயத்தை நம்ம பற்றி நாங்கள் சொல்லணுமெண்டா, இப்போ ஏ பி என்ற ரெண்டு புள்ளி இருக்குது, ரெண்டு ஏ பி என்ற ரெண்டு புள்ளி இருக்குது. இதில் ஏல அழுத்தம் கூடவா இருக்குது, இதில் பியில் அழுத்தம் குறைவாக இருக்குது. அப்போ விஏல அழுத்தம் கூட, பிபியில் அழுத்தம் விட குறைவாக இருக்குது. இந்த அழுத்தம் குறைஞ்ச இடத்துலேருந்து, அந்த குறைஞ்ச இடத்துல ஒரு ப்ளஸ் கியூ ஏற்றத்தை நாங்கள் அழுத்தம் கூடிய விஏ பகுதிக்கு கொண்டு செல்றதுக்கு செய்யப்படுற வேலையிடளவு தான் அழுத்தம் என்று சொல்லுவோம். சரியா? இந்த ப்ளஸ் கியூ ஏற்றம் என்ற அழுத்தம் குறைஞ்ச இடத்துலேருந்து கூநிலத்துக்கு கொண்டு செல்லும் போது செய்யப்படுற வேலையிடளவு தான் அழுத்தம். அப்போ அழுத்தம்ன்றது என்னத்துல தங்கி இருக்கும் என்று கேட்டீங்கன்னா, ஆற கூட கூட அழுத்தம்ன்றது என்ன செய்யுமெண்டா குறைஞ்சிட்டு போகுது. சரியா? அழுத்தம் ஆறு கூட கூட அழுத்தம் குறைஞ்சிட்டு போகுது. எங்களுக்கு கியூன்றது ஒரு மாறிலி. அப்போ ஆற கூட கூட என்ன செய்யும், அழுத்தம் குறைஞ்சிட்டு போகும். அப்போ ஏற்றம் இங்கே இருக்குது, அப்போ இங்கே போக போக என்ன செய்யும், அழுத்தம் பண்ணுறது என்ன செய்யும், குறைஞ்சு கொண்டே போகும். இப்போ இதை எடுத்தோம்டா we Saman Q எங்கே போய் போடுவோம், four pi sigma naught over, இதெல்லாம் மாறிலி தானே, இதெல்லாம் மாறிலி டொட் ஒன்றுங்கள் ஆர். ஒன்றுங்கள் ஆறுன்ற வரைவு எப்படி இருக்கும், வி ஒன்றுங்கள் ஆர் கூட கூட குறைஞ்சிட்டு போக எப்படி இருக்கும், வரைவு கீழால போப்பது. இந்த ஆறுலேருந்து, அதாவது சரியா இந்த மையத்திலிருந்து இந்த ஆறுலேருந்து இந்த ஆறு தூரம் போக போக என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, போக போக அப்படியே குறைஞ்சிட்டே போகும். ஏண்டா என்ன வரைவு இது, வை சமன் எம் இன்டூ ஒன்றுங்கள் எக்ஸில் வரைவு தான் இதில் இருக்குது. இந்த வரைவு இப்படி தான் இருக்கும். வை சமன் எம், ஏன்னா கியூ எடுத்துட்டேன், இதெல்லாம் மாறி எம் படித்தன எடுத்துக்கொண்டு செஞ்சிருக்கேன். அப்போ என்ன செஞ்சிருக்க கேட்டிங்கன்னா, வை கூட எஸ் கூட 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 வைன்றது குறைஞ்சிட்டு போய் கொண்டிருக்கும். இந்த ஆருக்கு குறைஞ்ச வரைவு போய் கொண்டிருக்கு. அப்போ அழுத்தம்ன்றது போக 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 குறைஞ்சிட்டு போகும். சரியா? ஆனால் இதுக்குள்ள அழுத்தம் இருக்குமான்னு கேட்டால் இந்த ப்ளஸ்ன்ற இந்த இதால் உள்ள ஒரு அழுத்தம்ன்றது காணப்பட்டு கொண்டான் இருக்கு.
இந்த அழுத்தம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா சீரா இருக்கும். இங்க அழுத்தம்ன்றது மாறாம இருக்கும். ஆனா மின்புலச் செறிவு என்ற இ என்ற ஒரு விஷயம் பூஜ்ஜியமா இருக்கும். அது வேற விஷயம். இ என்றது பூஜ்ஜியமா இருக்கும். ஆனா இதுல அழுத்தம்ன்றது பொற்கோளத்துக்குள்ள இந்த ஏற்றத்தால ஒரு அழுத்தம் பிரயோகப்பட்டு கொண்டு தான் இருக்கும். அழுத்தம்ன்றது பிரயோகப்பட்டு கொண்டு இருக்கும். ஏன்னா ஏற்றம் இருக்கிறால இதுக்குள்ளேயும் ஒரு அழுத்தம் இருக்கும். அந்த அழுத்தம் சீரா பரவி காணப்படும். அதை தான் இதுல குறிப்பிட்டிருக்கேன். அதே மாதிரி அழுத்தம் இந்த ஆறையிலிருந்து தொடங்க தொடங்க என்ன செய்யும்? குறைஞ்சு கொண்டு போய் கொண்டே இருக்கும். சரியா? அழுத்தம்ன்றது ஒரு புள்ளி பிளஸ் கியூ என்ற, அதாவது ஒரு நேரேற்றத்தை என்ன செய்யறோம், ஒரு அழுத்தமான ஒரு இடத்துக்குள்ள கொண்டு போறதுக்கு நான் செய்யப்படுற வேலை தான். அப்ப இந்த தூரம் கூட கூட என்ன செய்யும்? அழுத்தம்ன்றது குறைஞ்சு கொண்டு போகும். நான் ப்ளஸ் புள்ளி ஏற்றத்தை கிட்ட கிட்ட கொண்டு போய் என்ன செய்யும்? அழுத்தம் கூடிட்டே போகும். ஏன்னா இந்த இடத்துல அழுத்தம் கூட, இந்த இடத்துல என்ன அழுத்தம் குறையும். அதை வச்சு கொண்டு தான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். இதுக்குள்ள என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா சீரா தான் இந்த அழுத்தம் இருக்கும். ஏன்னா ஏற்றம் ஏற்றப்பட்டதால இதுக்குள்ள அழுத்தம் காணப்படும். என்ன இருக்கும்? சீரா இருக்கும். இங்கால என்ன செய்யும்? குறைஞ்சு கொண்டு வரும். இப்ப வரவு என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான் வரவு.